எனக்கு அறிவு இருக்கா இல்லையா, எனக்கு மூளை இருக்கா இல்லையா அப்படின்னு நான் நிறைய நாள் யோசிக்கிறதுக்கான விஷயங்கள் வந்து என் வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கு. அதில் ஒரு நிகழ்வு வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. என்னென்னா, எங்கள் வீட்டுக்கு வந்து சொந்தக்காரங்க வந்திருந்தாங்க. அப்போ நான் சரி சாப்பாடு ஆக்கலாமேன்னு சொல்லிட்டு ஒரு பானையில் சோறு பொங்கியிருந்தேன். அப்போது எங்கள் அத்தை வந்துச்சு, எப்பல பானையிலையா சோறு பொங்குறேன்னு கேட்டுச்சு. ஆமாம் அத்தைன்னேன். என்ன எங்கள் அத்தை சொல்லிச்சு, பானையில் சோறு பொங்கி வடிச்சேன்னா சத்து ஃபுல்லாக தண்ணியில் போயிடும், வெறும் சக்கை தான் இருக்குது, அதான் நீ சாப்பிட்றேன்னு சொல்லிச்சு. ஓ நல்லா தான் சொல்லுதே அப்படின்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து குக்கரில் சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்ச நாள் கழித்து இன்னொரு சொந்தக்காரங்க வராங்க. அப்போது ஒரு அத்தை சொல்லிச்சு, எப்படா குக்கர்லையா சோறு பொங்குறேன்னு. ஆமாத்த என்னாச்சு அப்படின்னு. எப்பல இப்போல்லாம் அரிசி வந்து கெமிக்கலு மருந்து கிருந்து அடித்து தான் செய்கிறாங்க, அம்புட்டு விஷமும் சோத்துக்குள்ளே தான் இறங்குது, அப்போ அந்த விஷத்தையா சாப்பிட்றேன்னு கேட்டுச்சு. பர்றா இது கூட எப்படி பேச நல்லா தான் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பானையிலேருந்து பொங்க ஆரம்பிச்சிட்டேன் நான். ஒரு நாள் கழித்து யோசிக்கிறேன், ஏன் நம்மளுக்கு இந்த யோசனை வரல, நம்மளுக்கு அறிவு இருக்கா இல்லையா, மூளை இருக்கா இல்லையா, சோறு பொங்கலாமா வேண்டாமா, எதில் சோறு பொங்க அப்படின்னு தான் யோசிக்கிறேன். இந்த மாதிரியான அனுபவம் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.